என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று நடந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கஸ்டமர் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறேன். அவங்க வந்து என்கிட்ட ஒரு ப்ளவுஸ் தைச்சாங்க. தைச்சிட்டு நான் அளவு எடுத்து அவங்களுக்கு தைச்சேன் ப்ளவுஸு. அளவு எடுத்து தைக்கும்போது என்கிட்ட அளவு எடுத்து தைச்சா இங்கே வந்து போடணும், போட்டு காமிச்சா தான் நான் அனுப்பிச்சுவேன். அப்போ வந்து அவங்க வந்து போட்டு காமிச்சாங்க. போட்டு காமிச்சிட்டு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு ஜாக்கெட் பிடிக்கல, ஜாக்கெட் சரியில்லை, நல்லாவே இல்லை, நான் ஏன் தைச்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம் போச்சு. இல்லை நல்லா தான்க்கா இருக்குது, நல்லா தானே இருக்குதுன்னு கேட்டப்போ, இல்லை இது போலலாம் இருக்காது ப்ளவுஸு, இப்படி இருக்குது, இங்கே இழுக்குது, இங்கே இழுக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப துக்கமாயிடுச்சு. நான் அவங்கள்ட்ட பைசா கம்மி பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு நான் அனுப்பிச்சிட்டேன். எனக்கு அன்னையிலேருந்து ஒரு 2 நாள் வரைக்கும் கடையே காலி பண்ணிடலாமாங்கிற அளவுக்குலாம் மைண்டு யோசிக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. மனசும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இதை மாதிரி சொல்லிட்டாங்களே, கஸ்டமர் இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்களேன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அது நான் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து தான் இன்றைக்கி அந்த கஸ்டமர் வந்திருந்தாங்க. வந்துட்டு எனக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்கன்னு கேட்டாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குது, இப்போ முடியாதுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து இல்லை எனக்கு இன்றைக்கே வேணும்க்கா, எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரி கொடுங்க தைச்சி தரேன்னு சொல்லிட்டு ப்ளவுஸை கொடுங்கன்னு கேட்டால், நான் எந்த ப்ளவுஸு நான் அவங்களுக்கு தைச்சி கொடுத்தனோ அளவு சரியில்லைன்னு சொன்னாங்களோ அதே ப்ளவுஸே எனக்கு அளவு ப்ளவுஸாக எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அந்த ப்ளவுஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸான்னு கேட்டேன். இந்த ப்ளவுஸான்னு கேட்டால் ஆமாம் இந்த ப்ளவுஸ் தான்னாங்க. இதுதான் உங்களுக்கு சரி இருக்காதே, நல்லா இருக்காதேன்னு கேட்டப்போ, இல்லைங்க பரவாயில்ல, நீங்கள் இந்த அளவுக்கே தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஜாக்கெட் கரெக்டாக இருக்கான்னு கேட்டேன். இல்லை பரவாயில்ல, சுமாராக இருக்குது, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதே அளவுக்கு வேணுமான்னு கேட்டதுக்கு, ஆமாம் எனக்கு இதே அளவுக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஒன்றுனா அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல மனசே வரலை, கரெக்டாக இருக்குன்னு சொல்ல அவங்களுக்கு மனசே வரலை. இப்படி கஸ்டமரும் இருக்க தான் செய்கிறாங்கல்ல. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, என்னடா இவங்களுக்கு சொல்கிறதுன்ட்டு. நானும் அப்புறம் வாங்கிட்டேன். வாங்கி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இதை மாதிரி தான் வந்து அமையுது. வர்றவங்கெல்லாம் இப்படி தான் இருக்காங்க. Okay bye.